الله، اسمع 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 يا أخي، والله اشتقنا والله.
Please order in the hall. Please order in the hall. Please order in the hall. Please order in the hall and please be seated.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எங்கள் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த காணொளியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், UN என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதாவது UN என்றால் யுனைடெட் நேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு முழு உலக நாடுகளையும் சேர்த்த ஒரு அமைப்பு இருக்கின்றது. இந்த யுனைடெட் நேஷன் அந்த அமைப்பை எடுத்துக்கொண்டால் நாங்கள் எல்லோரும் ஓரளவாவது விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அமைப்பில் நிரந்தரமாக 5 நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கின்றன. China, France, Russia, United Kingdom மற்றும் அமெரிக்கா, யுனைடெட் ஸ்டேட்ஸ். இந்த 5 நாடுகளும் அதாவது நிரந்தரமான பெர்மனன்ட் கண்ட்ரீஸ், ஐக்கிய நாடுகளுடைய பெர்மனன்ட் கண்ட்ரீஸ், நிரந்தர நாடுகளாக இருக்கின்றன. இன்னும் 10 நாடுகள் நன் பெர்மனன்ட் கண்ட்ரீஸ் நாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகள் 2 வருடங்களுக்கு அந்த நாடுகள் தெரிவு செய்யப்படும். அதாவது பை the UN general அசம்பிளியால் தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த நன் பெர்மனன்ட் கண்ட்ரீஸ், அதாவது நிரந்தரம் அல்லாத நாடுகள் 2 வருடத்துக்கு தான் அந்த யுனைடெட் நேஷன்ஸ் கூட்டமைப்பில் அங்கத்துவம் வகிக்கும். அந்த 2 வருடம் முடிந்ததற்கு பின்னால் வேறு நாடுகளை, வேறு 10 நாடுகளை அதில் உள்வாங்கப்படும். இப்படியாக எல்லா நாடுகளுக்கும் 2 வருடம் 2 வருடம் அந்த யுனைடெட் நேஷனில் அங்கத்துவ நாடுகளாக சேர்த்துக் கொள்ளப்படும். இந்த யுனைடெட் நேஷன் 1945 ஜூன் 26 தான் முதலாவது உருவாக்கப்பட்டது. இதனுடைய தலைமையகம், இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அமெரிக்காவில் நியூயார்க்கில் அமைந்திருக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட 180க்கும் அதிகமான ஏக்கர்களை கொண்ட நிலப்பரப்பில் இதனுடைய மிக பிரமாண்டமான ஒரு கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பிரதான நோக்கம், இந்த யுனைடெட் நேஷன் ஐக்கிய நாடுகள் சங்கத்தினுடைய பிரதான நோக்கம் என்னவென்றால், இவர்களுடைய தேம் என்னவென்றால் பீஸ், நாடுகளுக்கு மத்தியில் சமாதானத்தை உருவாக்குவது, நாடுகளுக்கு மத்தியில் சமாதானத்தை கொண்டு வருவதுதான் இவர்களுடைய பிரதான தேமாக இருக்கின்றது. அதே போன்று டிக்னிட்டி, அதே போன்று ஜஸ்டிஸ் அண்ட் ஹெல்த் பிளானட், அதாவது சமாதானம் மற்றும் சுகாதார திட்டங்களை நாடுகளுக்கிடையிலே கொண்டு வருவதுதான் இவர்களுடைய முக்கியமான தேமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல better living for all human kind, எல்லா மனிதர்களுக்கும், எல்லா மனித இனத்தவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்படுத்துவதுதான், ஒரு தரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவதுதான் இவர்களுடைய இந்த ஐநா சபையின் பிரதான ஒரு தேமாக, பிரதான ஒரு கருப்பொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று பார்க்கும் பொழுது அந்த பிரதான அவருடைய கருப்பொருளுக்கு அப்பால் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன். பிரதான கருப்பொருளை அவர்களுக்கு நிறைவேற்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். அதாவது இவர்கள் உருவாக்கப்பட்டது பீஸ், யுத்தத்தை நிறுத்துவது, இரண்டு நாடுகளுக்கு மத்தியில யுத்தங்கள் நடைபெற்றால் அதனை சமாதானப்படுத்துவது, பரஸ்பரப்படுத்துவது, இப்படியான முக்கியமான குறிக்கோள்களை கொண்டுதான் அந்த ஐநா சபை உருவாக்கப்பட்டது. இப்பொழுது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் சண்டை போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சினை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்களுடைய தலையீடு எந்த அளவுக்கு முக்கியம் என்று என்னால் சொல்ல முடியாது. இந்த ஐநா சபையின் யுனைடெட் நேஷனுடைய 9வது ஜெனரல் செக்ரட்டரியாக, செக்ரட்டரி ஜெனரல் பொதுச் செயலாளராக 2017 1ஆம் மாதம் இன்று வரைக்கும் என்டோனியோ கட்டரஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்று வரைக்கும் அந்த ஜெனரல் செக்ரட்டரியாக என்டோனியோ கட்டரஸ் அவர்கள் அவருடைய சேவையை செய்து கொண்டு வருகின்றார்கள். யுஎன் அசம்பிளி எடுத்துக்கொண்டால் எமது நாடும் கூட, எமது நாடு இலங்கை நாடும் கூட 1955ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 14ஆம் திகதி அங்கத்துவத்தை, மெம்பர்ஷிப்பை யுனைடெட் ஸ்டேட்ஸ் உடைய ஒரு உறுப்பு நாடாக 1955 அதனுடைய உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல நான் இன்று பேசுவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த தலைப்பில் எங்களுக்கு தெரியும் யுனைடெட் ஸ்டேட்ஸுடைய, அதாவது யுனைடெட் நேஷனுடைய பொதுச்சபை 80வது மாநாடு, 80வது வருட பூர்த்தி விழா 22ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2025 மிக பிரமாண்டமான முறையில் கோலாகலமாக நியூயார்க்கில் அதனுடைய தலைமையகத்தில் அந்த கூட்டம் நடைபெற்றது. முழு உலக தலைவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். எமது நாட்டுடைய தலைவர் கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு எமது நாட்டுடைய பிரச்சனைகளை பற்றி பேசியும் பலஸ்தீன் நாட்டுடைய பிரச்சனைகளை பற்றியும் பேசிய காணொளிகளை நாங்கள் அனைவரும் கண்டுகளித்தோம். எங்களுடைய நாட்டு தலைவர்கள் மாத்திரமல்ல, more than 150 diplomats, அதாவது 150க்கும் அதிகமான நாட்டுடைய பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். இதில் எமது 80வது அந்த கூட்டத்தொடரில் உரையாற்றுவதற்காக வேண்டி பலர்கள் உரையாற்றினார்கள். இவர்கள் அனைவருடைய கருப்பொருளும் இந்த 150 நாட்டுடைய தலைவர்களில் அதிகமான தலைவருடைய கருப்பொருள் என்னவென்றால், பேசுபொருள் என்னவென்றால் பலஸ்தீனுடைய பேச்சைத்தான் எல்லோருமே பேசினார்கள். இது ஒரு பாபேரிசம், இது ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதல், இது அதாவது ஜெனோசைட், ஒரு இனத்துக்கு எதிரான ஒரு படுகொலை, இது நிறுத்தப்பட வேண்டும் என்றுதான் அதிகமானவர்கள் பேசினார்கள். அதில் பேசியவர்களின் முக்கியமான ஒரு சிலர்களை பற்றி சொல்கின்றேன். அதிகமான உலக நாட்டு தலைவர்கள் ஒர்க் அவுட் பண்ணார்கள். அதாவது அந்த இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் பேசும் பொழுது, அங்கே உரையாற்ற ஆரம்பிக்கும் பொழுது அதிகமான சத்தத்துடனும் அதிகமான கூச்சலிட்டும் அதிகமான மோசமான வார்த்தைகளை சொல்லியும் வெளிநடப்பு செய்தார்கள் என்பதை நாங்கள் காணொளிகள் மூலமாக பார்த்தோம். அந்த சபையை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மக்கள் வெளிநடப்பு செய்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிருகத்தனமான செயல் என்பதைத்தான் காட்டுகின்றது அந்த நெதன்யாகுடைய விஷயம். முஸ்லீம் நாட்டு தலைவர்கள், முஸ்லீம் அல்லாத நாட்டு தலைவர்கள் அதிகமானவர்கள் வெளிநடப்பு செய்த காட்சிகளை நாங்கள் கண்டோம். ஜோர்தானுடைய அதிபர், கனடாவுடைய அதிபர் மார்க் கன்னெரி அவர்களும் கூட எந்த அளவுக்கு என்றால் இது நிறுத்தப்பட வேண்டும், பலஸ்தீனுடைய பிரச்சினை நிறுத்தப்பட வேண்டும், அங்கே மக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட வேண்டும், உடனடியாக ஒரு சமாதானத்துக்கு வர வேண்டும் என்ற ஆக்ரோஷமான ஒரு உரையை கனடாவுடைய அதிபர் மார்க் கன்னெரி அவர்கள் பேசினார்கள். அதே போல ஜோர்தானுடைய அதிபர் கௌரவ அப்துல்லா அவர்கள் பேசும் பொழுது கண்ணீர் மல்க அவருடைய பேச்சு அமைந்திருந்தது. அவர்களும் மக்கள் மனிதாபிமானம் தேவை, அனுதாபம், கம்பாஷன் தேவை, we stand with Palestine என்று அவருடைய பேச்சு அழகான ஒரு சிறந்த ஒரு பேச்சை பேசியிருந்தார். அதே போன்று சவுத் ஆப்பிரிக்காவுடைய ஜனாதிபதி Cyril Ramaphosa, we should protect and save them, the Israel is committing genocide, Gaza Palestinian continuing genocide and famine, we can't agree. South Africa obviously oppose that. அதாவது இந்த ஒரு இனப்படுகொலைக்கு எதிரான செயலை எங்களால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. சவுத் ஆப்பிரிக்கா இதை முற்றுமுழுதாக வெறுக்கின்றது, வெளிப்படையாக வெறுக்கின்றது. நாங்கள் இதை, நான் மட்டுமல்ல, எனது நாட்டு மக்களும் இதை வெறுக்கின்றார்கள். பஞ்சத்தில் பட்டணியில் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு மோசமான ஒரு செயல் என்று ஆக்ரோஷமான ஒரு உரையை சவுத் ஆப்பிரிக்காவுடைய அதிபர் அவர்கள் ஆற்றியிருந்தார்கள். அதே போன்று பலஸ்தீனுடைய ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள், பலஸ்தீனை எமது மக்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இது எமது மண், இது எமது நாடு, இது எமது பூமி. எமது மக்கள் எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். நாங்கள் யாருக்கும் பயந்து எங்களுடைய பூமியை எங்களுடைய மக்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்ற ஆக்ரோஷமான கண்ணீர் மல்க ஒரு உரையை ஆற்றியிருந்தார். அதே போல இந்தோனேஷியாவுடைய தலைவர், we are gathered here as a human family.
அவர் அவருடைய நாட்டு பிரச்சனையை பற்றி பேசிவிட்டு, நாட்டுடைய விஷயத்தை பற்றி பேசிவிட்டு, ஹியூமன் அதாவது யுஎன் யுனைடெட் நேஷன் ஏன் பிறந்தது என்று கேட்டார். Why was born UN, United Nation? 1945இல் ஏன் இந்த ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்டது என்ற விடயத்தை கேள்வி எழுப்பினார். கேள்வி எழுப்பிட்டு அவர் சொன்ன பதில் என்னவென்றால், to build solidarity between countries Palestinian, அதாவது நாடுகளுக்கு மத்தியில் ஒற்றுமை பரஸ்பரத்தை உண்டாக்குவதற்காக வேண்டித்தான் இந்த யுஎன் ஐக்கிய நாடுகள் சமாதான கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது என்ற விடயத்தை அவர் தொட்டிக்காட்டி விட்டு சென்றார். அதே போன்று கொலம்பியாவுடைய நாட்டு தலைவருடைய பேச்சுத்தான் மிகவும் ஆக்ரோஷமாக இருந்தது. கஸ்டாவோ பெட்ரோ உரிகோ என்று சொல்லக்கூடிய அந்த கொலம்பியா நாட்டுடைய தலைவர் அவர் சிறப்பான ஒரு உரை ஆற்றியிருந்தார். எந்த அளவுக்கு என்றால், அவர் நான் நினைக்கின்றேன் டபுள் சிட்டிசன், அமெரிக்காவுடைய சிட்டிசனும் இருக்கின்றது, கொலம்பியா நாட்டுடைய சிட்டிசனும் அவருக்கு இருக்கின்றது என்பதாக. இந்த உரையை ஆற்றியதற்கு பின்னால் உடனடியாக அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த கொலம்பியா நாட்டுடைய தலைவருடைய விசாவை அப்படியே, அந்த பிரஜா உரிமையை அப்படியே ரத்து செய்து விட்டார். அந்த அளவுக்கு அவருடைய உரை ஆக்ரோஷமாக இருந்தது. அந்த கொலம்பியா நாட்டுடைய தலைவருடைய உரை அவ்வளவு ஆக்ரோஷமாக இருந்தது. நாங்கள் எப்பொழுதும் பலஸ்தீனோட இருக்கின்றோம், பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கின்றோம், பலஸ்தீனுக்கு என்ன தேவை அதெல்லாம் நாங்கள் செய்வதற்கு எமது கொலம்பியா நாடு செய்வதற்கு முன் வந்திருக்கின்றது என்ற ஆக்ரோஷமான ஒரு உரையை நிகழ்த்தினார். அன்புக்குரியவர்களே, எங்கே அரபு நாடுகள், எங்கே இஸ்லாமிய நாடுகள், எங்கே நீதமான நாடுகள்? ஆனால் கவலை என்ன தெரியுமா? எம்முடைய நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு, அதாவது இந்தியா, இந்தியாவுடைய தலைவர் அவர் ஒரு வார்த்தை கூட பலஸ்தீனை பற்றி பேசவில்லை என்றுதான் மீடியாக்களின் மூலமாக பார்க்கின்றோம். அவர் வெளிப்படையாக, ஒப்வியஸ்லி வெளிப்படையாக சொல்லிவிட்டார், நான் இஸ்ரேலுக்கு ஆதரவானவன் என்ற விடயத்தை அவர் சொல்லிவிட்டார். எனவே அன்புக்குரியவர்களே, நியாயம் எங்கே இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும். இந்த யுஎனுடைய செக்ரட்டரி ஜெனரல் அவர்கள் நீதமானவராக இருந்தால் உடனடியாக இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சினையை இல்லாமலாக்குவது, முடிவுறுவதற்கு அவர் ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய பிரதான கருப்பொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி பிரார்த்திப்போம், பலஸ்தீனுடைய விடிவுக்காக வேண்டி பிரார்த்திப்போம். எங்களுக்கு தெரியும், சிஸ்டம் புளோட்டிலா சமிட் என்று சொல்லக்கூடிய ஒரு 100க்கும் அதிகமான கப்பல்களில் கடல் மார்க்கமாக அதிகமான நன்முஸ்லிம்கள் தான் அதிகம் என்று நினைக்கின்றேன். நான் முஸ்லிம்களை விட நன்முஸ்லிம்கள் தான் அதிகம் என்று நினைக்கின்றேன். அதில் பிரபலமானவர்கள், பிரபலங்கள் வருகின்றார்கள். அதே போன்று முக்கியமானவர்கள் வருகின்றார்கள். அதே போன்று காலநிலை அவதானிகள் வருகின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதியுடைய பேரப்பிள்ளைகள் வருகின்றார்கள். இப்படியாக முக்கியமான பிரதானிகள் அந்த அதாவது காசாவை வந்தடைவதற்காக வேண்டி, காசா மக்களுக்கு எங்களுடைய உதவியை எப்படியாவது எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவர்கள் உயிரை பணயம் வைத்து அப்படியே கடல் மார்க்கமாக பல நாட்களாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றோ அல்லது நேற்றோ ஒரு சில கப்பல்கள் வந்தடைந்தது. அந்த கப்பல்களை அப்படியே பறிமுதல் செய்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் அப்படியே பறிமுதல் செய்து வந்தவர்கள் கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமானவர்கள். அவர்களை அப்படியே என்ன செய்திருக்கின்றார்கள், கைது செய்திருக்கின்றார்கள் என்ற தகவல்களை எல்லாம் நாங்கள் கேள்விப்படுகின்றோம். அதே போல இந்த தகவலை அடுத்தவர்களுக்கு ஏற்றி வைக்கின்றார்கள். அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பரவாயில்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாங்களும் அந்த இடத்தை வந்தடைவோம், அதற்கு பின்னாலே எங்களுக்கு செய்யக்கூடியதை செய்யட்டும் என்ற விடயத்தை அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இப்படியான முழு உலகத்தையும் பார்த்தால் முழு உலகத்திலும் உள்ள பொதுமக்கள், பப்ளிக் என்ன செய்கின்றார்கள்? We stand Palestine, we are with Palestine என்று சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டங்கள், ஸ்லோகங்களை ஏந்தியவாறு பல பல விடயங்களை, முயற்சிகளை எல்லாம் செய்கின்றார்கள். அந்த முயற்சி இன்ஷா அல்லாஹ் கைகூட வேண்டும், அவசரமாக நிறைவேற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையாக அமைய வேண்டும் என்று வேண்டி என்னுடைய இந்த காணொலியை நிறைவு பெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
With due respect to the next speakers, I would kindly ask to you, gentlemen in the left row, please take your seats. We will continue. Excellencies, as we are receiving queries, I would like to assure you that don't worry, the UN teleprompters are working perfectly. And by this technical note, I would like to Call on the next speaker. The Assembly will hear an address by His Excellency Prabowo Subianto, President of the Republic of Indonesia. I request protocol to escort His Excellency and invite him to address the Assembly.
His Excellency Mr. Antonio Guterres, Secretary General of the United Nations, Her Excellency Madam Annalena Baerbock, President of the United Nations General Assembly, His Excellency Mr. Movses Abelian, Under Secretary General for General Assembly and Management. Excellencies, Heads of States, Heads of Governments, distinguished delegates, ladies and gentlemen. It is indeed a great honor for me to stand in this August General Assembly Hall among leaders and representatives who represent almost all of humanity. We differ in race, religion, and nationality, yet we gather together today as one human family. We are here first and foremost as fellow human beings, each created equal, endowed with unalienable rights to life, liberty, and the pursuit of happiness. The words of the United Nations Declaration of Independence have inspired democratic movements across continents, including the French Revolution, the Russian Revolution, the Mexican Revolution, the Chinese Revolution, and Indonesia's own struggle and journey to freedom. It also gave birth to the Universal Declaration of Human Rights, adopted by the United Nations in 1948. All men are created equal was the creed that opened the way to unprecedented global prosperity and dignity. And yet, in our own era of scientific and technological triumphs, an era capable of ending hunger, poverty, and environmental ruin, we also continue to face today grave dangers, challenges, and uncertainties. Human folly, fueled by fear, racism, hatred, oppression, and apartheid, threatens our common future.
My country knows this pain. For centuries, Indonesians lived under colonial domination, oppression, and slavery. We were treated less than dogs in our own homeland. We Indonesians know what it means to be denied justice and what it means to live in apartheid, to live in poverty, and to be denied equal opportunity. We also knew what solidarity can do in our struggle for independence, in our fight to overcome hunger, disease, and poverty. The United Nations stood with Indonesia and gave us vital assistance. Decisions made here based on human solidarity by the Security Council and this Assembly gave Indonesia independence, international legitimacy, opened doors, and supported our early development through the efforts of the United Nations Children's Fund, the United Nations Food and Agriculture Organization, the FAO, the World Health Organization, and many, many other United Nations institutions. And because of that, Indonesia today stands on the cusp of shared prosperity and greater equality and dignity. Madam President, Excellencies, our world today is driven by conflict, injustice, and deepening uncertainty. Every